ஸ்கின்ல நமக்கு ஏதாவது அலர்ஜிக்கல் இஷ்யூ ஏற்பட்டதுன்னா ஆயில்மெண்ட்டு, க்ரீமு, என்ன சோப்பு, என்ன சாம்பு, என்ன மெடிசன் அப்படின்னு சொல்லி பல வைத்தியத்துக்கு போகிறீங்க. நான் என்ன சொல்கிறேன், ஜஸ்ட்டு 10 நாள் இதை பயன்படுத்தி பாருங்கள். பருக்கள், கரும்புள்ளிகள், கருவளையம், ஸ்கின் க்ளோ, ஸ்கின் டைட்டனிங் ரொம்ப சூப்பராக இருக்கும். செயல்படுத்தி பாருங்கள். வெறும் வயிற்றுல காலையில் நீங்கள் குடிங்க. குடிச்சிங்கன்னா குடலில் இருக்கிற பூச்சிக்கள், உடலில் இருக்கிற சளி தொந்தரவு, இருமல் தொந்தரவு, ஆஸ்மா தொந்தரவு, வயிற்றுப்புழுக்கள், சிறுநீர் அடைப்பு, கோழை, இந்த மாதிரி இஷ்யூ எல்லாமே கிளியர் ஆகிடும். அன்பு வணக்கம். ஒரு சூப்பரான தலைப்பை விவாதிக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. அதாவது இன்றைய காலகட்டங்களில் இந்த ஸ்கின் டிசீஸ் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நிறைய காரணங்களால் வருது. ஆனால் முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தாங்க, நம்மளோட இன்னர் ஆர்கான்ஸ், ராஜ உறுப்புக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்திங்கன்னா lungs, liver, spleen, heart, kidney. இந்த உறுப்புக்களில் நம்ம சாப்பிட்ற உணவுகளில் எவ்வளோ சத்து வேணுமோ ஒவ்வொரு உறுப்புக்களும் எடுத்துகிட்டு அந்த கழிவுகள் எல்லாமே வெளியில் போயிடணும். அதுவும் இந்த ரத்தங்களே வந்து அந்த கழிவுகளை எடுத்துகிட்டு எக்ஸ்போஸ் பண்ணிடுது. ஆனால் நம்ம சாப்பிட்ற உணவு முறை சரியில்லாத காரணத்தினால் அந்த உணவு முறை இருக்கிற சில கழிவுகள் அங்கங்கேயே அந்தந்த பார்ட்ஸில் எந்த பார்ட்டில் வேணால் ஸ்டோர் ஆகிடுது. அந்த ராஜ உறுப்புக்களில் ஸ்டோர் ஆகி ஸ்டோர் ஆகி ஒரு காலகட்டத்தில் அது எக்ஸ்போஸ் ஆகுது. அதுதான் ஸ்கின் டிசீஸ். அது எங்கே ஈஸியாக எக்ஸ்போஸ் ஆகும்னா, எங்கே சாஃப்ட் ஸ்கின்னாக இருக்குதோ அங்கே தான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா. இந்த ஸ்கின் டிசீஸை நாம் எப்படி கிளியர் பண்ணலாம், வீட்டில் இருக்கிற மருந்தினை கொண்டு எப்படி செயல்படுத்தலாம், நம்ம முன்னோர்கள் நம்ம சித்தர்கள் எப்படி இதை வந்து க்யூர் பண்ணாங்கங்கிறது தான் இந்த வீடியோனுடைய தொகுப்பு. சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. செலவே கிடையாதுங்க. ஓகேங்களா. இன்றைக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணுறோம், ஏதாவது ஸ்கின்ல நமக்கு ஏதாவது அலர்ஜிக்கல் இஷ்யூ ஏற்பட்டதுன்னா ஆயில்மெண்ட்டு, க்ரீமு, என்ன சோப்பு, என்ன சாம்பு, என்ன மெடிசன் அப்படின்னு சொல்லி பல வைத்தியத்துக்கு போகிறீங்க. நான் என்ன சொல்கிறேன், ஜஸ்ட்டு 10 நாள் இதை பயன்படுத்தி பாருங்கள். இது எப்படி பயன்படுத்தலாங்கிற வழிமுறைகளும் நான் கன்க்ளூஷன் பார்ட்டில் சொல்லியிருக்கேன். சிறப்பாக செயல்படுத்திட்டு உங்களோட ரிசல்ட் என்னங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எதை பயன்படுத்தணும், இதுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா குப்பைமேனி செடிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. குப்பைமேனி செடிகள் உங்களுக்கு தெரியுங்களா? உங்கள் வீட்டுக்கு அருகிலே எல்லா இடத்துலையுமே வளரும். டவுனில், வில்லேஜில், சிட்டியில் எல்லா இடத்துலையுமே காசே இல்லாமல் ஈஸியாக கிடைக்கக்கூடிய செடிகள் குப்பைமேனி செடிகள். நான் வேணால் அந்த இமேஜஸ் அனுப்புகிறேன், சிறப்பாக பாருங்கள். எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். இதனோட தமிழ் பேர் பூனை வணங்கின்னு ஒரு சில கிராமத்தில் சொல்லுவாங்க, அரிமஞ்சேரி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குப்பை மேனி அதுலேயே அர்த்தங்கள் இருக்குங்க. மேனின்னா என்னங்க, நம்ம உடம்பு குப்பை போல் நம்ம மேனியில் இருக்கிறது எல்லாத்தையுமே கிளியர் பண்ணும். மேலும் உட்புறத்தில் இருப்பதையும் 100% கிளியர் பண்ணக்கூடியது தான் குப்பை மேனி செடிகள். இதனோட தாவரவியல் பெயர் என்னன்னு சொன்னீங்கன்னா அகலிபாவ் இண்டிகா அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். மேலும் இது ஆங்கிலத்தில் இந்த குப்பை மேனி இலைகள் செடிகள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால் இந்தியன் அகலிபாவ் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்தியன் மெர்க்குரின்னு சொல்லுவாங்க, இந்தியன் காப்பர் லீஃப்னு சொல்லுவாங்க, இந்தியன் நெட்டில், 3 சீடட் மெர்க்குரி அப்படின்னு சொல்லி பல பேரில் சொல்லுவாங்க. இந்த குப்பை மேனி இந்த அகலிபாவ் இண்டிகா வந்து பார்த்திங்கன்னா பல விதமாக நம்ம முன்னோர்கள் சித்தர்கள் பயன்படுத்திகிட்டே இருந்தாங்க. உடனே இந்த மெடிக்கல் இண்டஸ்ட்ரி என்ன பண்ணாங்க, இதில் அவ்வளோ என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு சில காலகட்டங்களில் இதை எடுத்து ஆய்வு பண்ணியிருக்காங்க. சரி, இது இந்த குப்பைமேனி செடிகளில் என்னென்ன தான் இருக்குது அப்படின்னு அந்த மெடிக்கல் இண்டஸ்ட்ரி எடுத்து அதை டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது இண்டஸ்ட்ரியே ஸ்டன் ஆகிட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பயோ ஆக்டிவ் காம்பவுண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பயோ ஆக்டிவ் காம்பவுண்ட்ஸ்னால் உயிரியல் ரீதியாக செயல்பாடுகள் செய்யக்கூடிய சேர்மங்கள் நிறைய இருக்குங்க. அது பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற எல்லா சேர்மங்களும் மருத்துவ குணங்கள் வாய்ந்தது. என்னென்ன இருக்குங்கிறத ஷார்ட்டாக சொல்லிடுறேங்க. இதில் பார்த்திங்கன்னா நிறைய பயோ ஆக்டிவ் காம்பவுண்ட்ஸ் இருக்குது. பயோ ஆக்டிவ் காம்பவுண்ட்ஸ் அப்படின்னு சொன்னிங்கன்னா உயிரியல் ரீதியாக செயல்படும் சேர்மங்கள். இது என்ன பண்ணுதுன்னா இது அத்தனையும் நம்ம உடம்புக்கு மருத்துவ குணங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லி சயின்டிஃபிக்காக மெடிக்கலாக ரிப்போர்ட் டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. சரி, இதில் என்னென்ன இருக்குது, என்னென்ன மருத்துவ பலன்கள் இதில் நமக்கு க்யூர் ஆகுது, என்னென்ன பயோ ஆக்டிவ் காம்பவுண்ட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி ஸ்டடி பண்ணியிருக்காங்க. அப்படின்னா ஒன்று வந்து பார்த்திங்கன்னா 9-ட்ரைகோசின் இருக்குது, பைட்டால் இருக்குது, MOME inositol இருக்குது, லோலியோலைடு இருக்குது, 1I கோட்சோல் இருக்குது, ஆக்டோகோஷனால் இருக்குது, ட்ரைகோஷின், இந்த மாதிரி பலவிதமான பயோ ஆக்டிவ் காம்பவுண்ட்ஸ் இதில் இருக்குது. அத்தனையும் பார்த்திங்கன்னா நம்ம உடம்புக்கு அற்புதமான மருத்துவ குணங்களை கொடுக்குது அப்படின்னு சொல்லி மெடிக்கல் இண்டஸ்ட்ரி இதை ரிசர்ச் பண்ணி வச்சுருக்காங்க. 5 பைசா செலவு இல்லாமல் நம்ம வீட்டுக்கு வெளியில் விதை போட வேண்டியதில்லை, தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை, நிறைய வளர்ந்துட்டுருக்கு. இதை எப்படி பயன்படுத்தணுங்கிற வழிமுறைகள் சொல்கிறேன். நான் சொல்கிறது ஸ்கின் டிசீஸ் மட்டும் இல்லைங்க, இன்னும் பலவிதமான 100 நோய்களை க்யூர் பண்ணும். எப்படிங்கிறத பாருங்கள். இதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பாருங்கள். ஃபஸ்ட்டு வழிமுறைகள், குப்பைமேனி இலை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. எவ்வளோ இலை தேவையோ அவ்வளோ இலையை பறிச்சிக்குங்க. வேப்ப இலை அதுவும் ஒரு கொத்தோ 2 கொத்தோ எடுத்துங்க. கொஞ்சம் இளங்கொத்தாக இருந்தால் நம்ம அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அரைக்கிறதுக்கு மிக்சி யூஸ் பண்ண வேணாம், ஏன்னா மிக்சியில் யூஸ் பண்ணும்பொழுது ஹீட் ஜென்ரேட் ஆகும். அதனால் அம்மிக்கல்லில் நீங்கள் அரைச்சிக்கலாம். ஸோ குப்பைமேனி இலை, வேப்ப இலை கொத்து எடுத்துக்கோங்க. பாதி அரைச்சிக்குங்க. அரைச்ச உடனே லெமன் பாதி புழிஞ்சு அந்த ஜூஸை புழிஞ்சிக்குங்க. விராலி மஞ்சள் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், அது ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க. கல்லுப்பு அதுவும் ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க. தேங்காய் எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்குங்க. நல்லா பேஸ்ட் மாதிரி நல்லா அரைச்சிக்குங்க. மசிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. உடல் முழுவதும் நீங்கள் பயன்படுத்துங்க. ஃபேஸுக்கு பெயின் ஏதாவது இருக்குது, எங்கெங்கே உங்களுக்கு பயன்படுத்தணுமோ ஒரு 10 நாள் மட்டும் பயன்படுத்துங்க. பயன்படுத்திட்டு ஒரு 3 to 5 ஹவர்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் தாராளமாக குளிச்சிடலாம். முக்கியமான கண்டிஷன், சோப்பு சாம்பு பயன்படுத்த வேண்டாம். ஓகேங்களா? இந்த சோப்பு சாம்புக்கு பதிலாக என்ன பயன்படுத்தலாம்ங்கிறது நான் ஏற்கனவே பல காணொலிகள் கொடுத்துருக்கேன், லிங்க் அனுப்பியிருக்கேன். சிறப்பாக அதை பார்த்து செயல்படுத்துங்க. ஸ்கின் டிசீஸ், ஸ்கின் அலர்ஜிக்கல், ஹிச்சிங்கு எல்லாமே கிளியர் ஆகிடும். நிறைய பேருக்கு ஃபேஸில் பார்த்தீங்கன்னா முடி க்ரோத் அங்கங்கே முடி அதிகமாக வளரும், அதுவும் இதில் தடைப்பட்டு போயிடும். ஹீட், நம்மளோட உடம்போட ஹீட்டு குறையும். தலையில் டேண்ட்ரஃப் இருக்கும், அதாவது பொடுகு இருக்கும். தலையிலையும் நீங்கள் பேக் மாதிரி போட்டுக்கலாம். போட்டுட்டு ஜஸ்ட்டு 10 டேஸ் நீங்கள் குளித்து பார்த்துட்டு உங்களோட என்ன ரிசல்ட் அப்படிங்கிறது எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது விஷயம், இதே குப்பைமேனி இலை ப்ளஸ் நல்லெண்ணெய் நல்லா காய்ச்சிட்டு ஆறுன உடனே இதை வந்து ஒரு மருந்தாக நீங்கள் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஜஸ்ட்டு தடவுங்க. என்னென்ன வலிகளுக்குன்னா தலைவலி, அடிபட்டது, வீக்கம், மூட்டு வலி, நரம்புகள் ஸ்ட்ரென்த்துக்கு தாராளமாக இதை பயன்படுத்தலாம். 10 நாள் நைட்டானால் படுக்கும் பொழுது தடவிக்கிங்க, அவ்வளோ சூப்பராக க்யூர் ஆகும். மூணாவது, அதே குப்பைமேனி இலை ப்ளஸ் விளக்கெண்ணெயில் நல்லா பாயில் பண்ணிவிட்டு ட்ரை ஆனதுக்கப்புறம் நல்லா அதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிங்க. படுக்கை புண்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. படுக்கை புண்கள்லாம் படுத்துக்கிட்டே இருப்பாங்க, அந்த இடத்துல பார்த்தா புண்ணு வந்துடும். பெட் சோர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அருமையான ரெமெடி. ஜஸ்ட் இதை தடவி பாருங்கள், இமீடியட்டாக க்யூர் ஆகிடும். ஜஸ்ட் ஒரு 10 டேஸ் பயன்படுத்தினாலே போதும். நாலாவது விஷயம், அந்த குப்பை மேனியோட இலைப்பகுதி ப்ளஸ் நல்ல ஜூஸாக பிழிஞ்சிக்குங்க. ஓகேங்களா? நல்லா நல்லா மசிஞ்சிக்கலாம். இல்லை அம்மிக்கல்லே போனீங்கன்னா நல்ல ஜூஸ் வந்துடும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும், வயதானவர்கள் வரைக்கும் எல்லாருமே குடிக்கலாங்க. குழந்தைங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன் குடிங்க, பெரியவங்கன்னா ஒரு 30 ml 40 ml தாராளமாக குடிக்கலாம். எப்போ குடிக்கலாம்னா வெறும் வயிற்றுல காலையில் நீங்கள் குடிங்க. குடிச்சிங்கன்னா குடலில் இருக்கிற பூச்சிக்கள், உடலில் இருக்கிற சளி தொந்தரவு, இருமல் தொந்தரவு, ஆஸ்மா தொந்தரவு, வயிற்றுப்புழுக்கள், சிறுநீர் அடைப்பு, கோழை, இந்த மாதிரி இஷ்யூ எல்லாமே கிளியர் ஆகிடும். ஜஸ்ட் 10 டேஸ் செயல்படுத்தி பாருங்கள். அப்புறம் அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா அதே குப்பைமேனி இலை வேர் பகுதி கொஞ்சம் நிறைய எடுத்துக்கோங்க. ஒரு 1/2 லிட்டர் தண்ணி ஊற்றிக்குங்க. நல்லா பாயில் பண்ணிவிட்டு ஒரு 1/4 லிட்டர் தண்ணி வர மாதிரி ஃபில்டர் பண்ணி வச்சுக்கோங்க. அதை நீங்கள் குடிங்க. கான்ஸ்டிபேஷன் இஷ்யூ, டைஜஷன் இஷ்யூ, உடல் சம்மந்தமானது, வயிறு சம்பந்தமான நோய்கள் அத்தனையுமே கிளியர் ஆகிடும். அதேமாதிரி ஆறாவதாக பார்த்தீங்கன்னா இந்த குப்பைமேனி இலை சாறு ப்ளஸ் வேப்ப எண்ணெய் நல்லா பாயில் பண்ணிக்கோங்க. ஆறுன உடனே நீங்கள் இதை வந்து எங்கெங்கே உடம்புக்கு நீங்கள் பெயின் எங்கெங்கே இருக்கோ அங்கெல்லாம் நீங்கள் தொடச்சிக்கலாம். நம்ம பிளட் சர்க்குலேஷன், வலி, வீக்கம் எங்கே இருக்கோ எல்லாமே கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகிடும். அதே குப்பைமேனி இலை ப்ளஸ் கத்தாழை இலை நமக்கு கிடைக்கும், நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே கிடைக்கும். நல்லா அந்த தோல்லாம் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி பண்ணிவிட்டு ஃபேஸுக்கு எங்கெங்கே உடம்புல சில கருப்பான பாகங்கள் ஏதாவது இருக்கோ எல்லா இடத்துக்கும் நீங்கள் தடவிட்டுனா நம்ம பருக்கள், கரும்புள்ளிகள், கருவளையம், ஸ்கின் க்ளோ, ஸ்கின் டைட்டனிங் ரொம்ப சூப்பராக இருக்கும். செயல்படுத்தி பாருங்கள். எட்டாவதாக பார்த்தீங்கன்னா இந்த குப்பைமேனி இலை சின்ன வெங்காயம் ஒரு 2 3 எடுத்துக்கோங்க. ப்ளஸ் வாழைப்பூ நல்லா அரைச்சிக்குங்க. ஒரு 3 நாள் எடுத்துக்கோங்க. பைல்ஸ் கம்ப்ளைண்ட் பர்மனெண்ட்டாக க்யூர் ஆகிடும். ஓகேங்களா? இந்த குப்பைமேனி இலை துளசி செடி நம்ம வீட்டிலே இருக்கும். ப்ளஸ் கத்தாழை ப்ளஸ் ரோஸ் வாட்டர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபேஸ் மாஸ்க் போட்டுக்குங்க. ஜஸ்ட் வாரத்துக்கு ஒரு 2 நாள் 3 நாள் நீங்கள் போட்டு ஒரு 2 ஹவர்ஸ்க்கு அப்புறம் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. கட்டாயம் சோப்பு, ஷாம்பு, பவுடர் யூஸ் பண்ண வேண்டாம். ஜஸ்ட்டு பயன்படுத்தி பாருங்கள். ஒரு 1 மந்த்துக்கு அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களோட face glow, face tightening, face bright, face நல்லா பிரைட்டாக இருக்கும், ஸ்கின் நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ இத்தனை விதமான நோய்களை இந்த குப்பைமேனி செடிங்கிறது வந்து இலைகளுக்கு அவ்வளோ வீரியம் இருக்குது. ஓகேங்களா? ஜஸ்ட் நீங்கள் இதை பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு என்ன உங்களுக்கு ரிசல்ட் வருதுங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். செலவே இல்லாத மருந்துகள் பலவிதமான 100 நோய்களை 100% கிளியர் பண்ணும். இது நான் எதுவும் தெரிஞ்சு புரிஞ்சு நான் கண்டுபிடிச்சி எதுவும் சொல்லிங்க. நம்ம முன்னோர்கள், நம்ம வீட்டில் பாட்டிமார்கள், உங்கள் வீட்டில் பெரியவங்க இருந்தால் கேட்டு பாருங்கள், இதை பற்றி சொல்லுவாங்க. இன்கேஸ் இந்த செடி எந்த செடி என்ன கண்டுபிடிக்கிறது தெரியலன்னு சொன்னீங்கன்னா வயசானவங்க கிட்ட கேட்டு பாருங்கள். இந்த குப்பைமேனி செடி எப்படி இருக்கும், இலைகள் எப்படி இருக்குங்கிறத சொல்லுவாங்க. சிறப்பாக பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் நோய்கள் இல்லாமல் சந்தோஷமாக வாழ வாழ்த்துக்கள். இதை செயல்படுத்தி என்ன உங்களுக்கு ரிசல்ட் வந்ததுங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தியிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் உங்களுக்கு, உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு சிறப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.